இன்னைக்கு என்னம்மா செய்ய போற?
இன்னைக்கு சொரைக்காய் போட்டு மல்லாட்டை பயிர் போட்டு செய்ய போகிறேன்.
ஓ, அதுக்கு எது தாளிச்சிட்டு இருக்க?
தாளிச்சு தான் முன்ன செய்யணுமே, ஆரம்பிக்கணுமே. மொதல் கடுகு போட்டு வெடிக்க விட்டுட்டு, மிளகா கிள்ளித்தா போட்டு தாளிச்சிட்டு, வெங்காயம் கருவேப்பிலை போட்டு எல்லாம் தாளித்து மஞ்சத்தூள் அரை கரண்டி போட்டுக்கணும். போட்டுட்டு நல்லா வதக்கின பிறகு சொரைக்காய் அதை அரிஞ்சு வச்சுருக்கேன், சொரைக்காய் போடணும். குழம்பு மிளகாத்தூள் ஒரு கரண்டி போடணும். ஒரு ஸ்பூன் அளவுக்கு உப்பு போட்டுக்கணும். ஒரு டம்ளர் அளவுக்கு ஊற்றலாம். மல்லாட்டை பயிரை போய் கொஞ்சம் கொர கொரண்டு அரைச்சிட்டு வரலாம். வச்சுருக்கோம்ல மல்லாட்டை பயிர், அதை போட்டு கொஞ்சம் நேரம் வேக வச்சு இறக்கி வச்சிட வேண்டியதுதான்.